நாம் இன்றைக்கி எங்கே ட்ராவல் பண்ண போகிறோன்னா, ஒரு அழகான ஒரு மரியாதையான ஊருக்கு தான் ட்ராவல் பண்ண போகிறோம். அவங்க பேசுகிறப்ப இங்கே போட்டு பேசுவாங்க. அம்மா நம்ம கோயம்புத்தூருக்கு தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வண்டிக்கு ஒரு டீசலை ஃபுல் பண்ணிட்டு போயிடலாம். எவ்வளோ டீசல் ப்ரைஸ் போகுது, எக்கச்சக்கமாக போய்கிட்டு இருக்குதே. சரி, கொஞ்சம் பக்குன்னு தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நீ கோயம்புத்தூருக்கு எதுக்கு போகிறோன்னா, ஒரு college admission விஷயமா போயிட்டுருக்கோம். நாத்தனார் பையனுக்கு. ஸோ நம்ம ஈரோடு இந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம், நாமக்கல்ல இருந்து.
ம். ம்.
பவானி கோடுதுறை இங்க இதுதான்
ஆஹா.
இதுல போய் ஒருத்தர் குளிக்கலாமா?
சங்கமேஸ்வரர் கோயில், பவானி சங்கமேஸ்வரர் கோயில் சொல்லுவோம்.
வரப்ப டைம் இருந்தா வரலாம் தம்பி.
ம், செம்மையா தான் ஷார்க்கு நிறையா. சன்குள்ள நிறைய ஷார்க் இருக்க மாட்டேங்குது.
இதுக்குள்ள ஷார்க்கா?
ம், அது பெரிய கடல்.
எது எது இந்த ஆத்துக்குள்ள ஷார்க்கு?
ஆறு இல்ல, கடல்.
ஆ.
ம்.
இது காவேரி ஆறுன்னு நினைக்கிறேன்டா. பவானி ஆறு, காவேரி ஆறு தானே இது?
முக்கூடல் காவேரி தான் மேட்டு.
ஆஹா.
இங்க இதுல தான், இதுல வந்து மே- மேட்டு இது பவானி தண்ணி வரும்.
ஆ.
இதுல நேரா இந்த பக்கம் இருக்கிறதுல வந்து காவேரி தண்ணி வரும்.
ஆஹா.
மேட்டூர் தண்ணி.
அதான் சார்.
ஏர்லி மார்னிங்கே கிளம்பியாச்சுங்கனால லைட்டாக தூக்கம், அப்படியே பசியெலாம் இருந்துச்சு. குட்டி பையனை வேறு கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஸோ பெருந்துறை தாண்டி ஒரு பேக்கரியில் நிறுத்தியாச்சு. நான் கூட நினச்சேன் ஹைவேஸில் இருக்க பேக்கரியில் என்னடா இருக்குன்ட்டு. ஆனால் செம்ம ஒர்த்தாக இருந்துச்சு டேஸ்ட்டு. உள்ளே வாங்கினது எல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், பட் கிளிப்பிங்ஸில் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் செம்ம ஒர்த்து இந்த பேக்கரியில். ஃபைனலாக காலேஜுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு காலேஜில் போய் அட்மிஷன் விஷயமா பேசிட்டு வந்துடலான்னு பார்த்தோம். பட் அதுக்கு முன்னாடி பசி எடுத்துக்கிச்சு. ஸோ கேன்டீன் எங்கேன்னு கண்டுபிடிச்சி போயாச்சு. காலேஜ் நேம்லாம் வேண்டாம், ஏன்னா உள்ளே உங்களுக்கே தெரியும் என்னென்ன நடக்கும் அட்மிஷனுக்கு போனான்ட்டு. ஸோ நேராக கேன்டீனுக்கு போயாச்சு. எங்கே போனாலும் இந்த பிரியாணியை மட்டும் விடவே மாட்டோம். ஸோ ஒரு சிக்கன் பிரியாணி நானும் எங்கள் நாத்தனார் பையனும் வாங்கி ஷேர் பண்ணிக்கிட்டோம். குட்டி பையனுக்கு டோனட் அது இதுன்னு வாங்கினோம். ஹஸ்பண்ட் வந்து அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வெஜ்ஜில் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் பிரியாணி அடிச்சு அக்கௌண்ட் பண்ணிட்டோம். முட்டை கிடைக்கல, நான் ஆம்லேட்டுன்னு ஒன்று போட்டு கொடுத்தாங்க பாருங்க. ஊரில் இருக்க எல்லா உப்பும் அந்த ஆம்லேட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு. ஆனால் உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. கேன்டீனில் எப்படி கொடுக்கணுமோ அந்த மாதிரி டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அப்புறம் காலேஜ்குள்ளே போயாச்சு.
அவங்க தெரியல. அவங்க ஏசியில் உட்காந்துருக்காங்க நல்லா. ரெண்டு டேபிள் டிஸ்டன்ஸு. ஆ, அப்படிதான் ஒரு டேபிள் விட்ருக்காங்க. கிட்ட கொஞ்சம் ஒரு டேபிள், அது தூரத்தில் நாம உட்காந்துக்கணும்.
ஸோ ஃபைனலாக எல்லா அட்மிஷன் ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஃபீஸு எல்லாத்தையுமே அன்றைக்கே கட்டி ஆகணுமே. ஸோ எல்லாத்தையும் கட்டிட்டு நைட் டின்னருக்கு போகிறப்ப எங்கே சாப்பிட்டு போயிடலன்னு சொல்லிட்டு இந்த கோவை கொக்கரக்கோ அப்படிங்கிற ஒரு கடையில் நிறுத்தியாச்சு. இங்கே சாப்பாடு நல்லாயிருக்கும் அப்படி இல்லை எந்த ரீசனுக்காகவும் நிறுத்தலை. ஏன்னா மெயினாக இங்கே நிறுத்தினதுக்கு காரணம் நம்ம குட்டி பையன்தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கு மாதிரி ஒரு செட்டப்பை வச்சிடுறாங்க இப்போ மோஸ்ட்லி நிறையா ஹோட்டல்ஸில். ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கு வேறு எந்த ஹோட்டலும் வேணாம், இங்கேயே தான் நிறுத்தி ஆகணும்னு சொல்லிட்டான். சரி அவனுக்காகவும் நிறுத்தணும், நம்மளும் லாங் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு வேணும்னு சொல்லிட்டு இங்கேயே நிறுத்தியாச்சு. அப்போ தான் நம்மளும் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டோம் இல்லை ரெஸ்ட் எடுக்கலாம்.
அவனுக்கும் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கு. ஏன்னா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கான் நம்ம கூடயே. ஸோ அவனையும் கூட்டிகிட்டு வந்து விளையாட வைக்கலான்னு இங்கே நிறுத்தியாச்சு.
சரி வா, பார்த்து வா. சாப்பிட்டா சரியா போயிடும் வா. அந்த மீன் வாய் மீன் வாய்க்குள்ள நீ போயிடுவா வா. இன்னைய ஸ்பெஷல்
வாடா.
இன்னொன்று இருக்கிறது. ஆனால் எல்லாமே இருக்குமான்னு தெரில. நீங்கள் இன்னைக்கு வெஜ் இல்லை, வெஜ் ஒன்லி. நீங்கள் வாங்க, நான்வெஜ் சாப்பிடுவோம்.
போட்டு அங்கே பார்த்த போதும் நாற்பது ரூபா இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க எல்லாமே.
ஆல்வேஸ் நம்ம நாமக்கல்லே பரவாயில்ல. ஃபோட்டோலெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்குது. எத்தனை தான் மெனு கார்டு பார்த்தாலும் கடைசியில் நாலஞ்சு ஐட்டம் தான் சொல்லுவோம். சே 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 இந்த வெஜ்ஜு பக்கம்லாம் திரும்பக்கூடாது. ஆ இதெல்லாம் செலக்டட், you are unselected. Dal பருப்பு குழம்புலாம் மனுஷன் திம்பானா?
இது ஆஃபா இது ஃபுல்லா?
இதுல ஆஃப் வே போ, அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் நான்.
இவ்வளோ தூரம் வந்து எடுக்கணும்ல. கூட நல்லா இருக்குடா, ட்ரை பண்ணி பாரேன். வெஜ்ஜு கூட நல்லா தான் இருக்குது. அந்த கோலா உருண்டை கிலோ மாவாட்டம் இருக்குது. அந்த சாஸை ஊற்றி ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே தான். உனக்கும் சோடா சொல்லவா? இப்போலாம் மேண்டேட்ரியாக நான்வெஜ் சாப்பிட்டா சோடா குடிக்க தோணுதுடா. கொஞ்சம் பேடாக போயிட்டு தான். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுலடா. அந்த கோலா உருண்டையை தவிர மீதி எல்லாமே ஓகே. பரவாயில்லடா. எப்படி தம்பி நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டான் பார்க் இருக்கிறதுக்கேங்க. இது மாதிரி கட்டி விட்டா நல்ல பிஸ்னஸ் தான் போல்.
இந்த வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.